நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு இந்த தர்மம் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருந்து ரமலான் என்று வந்து அதிகமா கொடுத்தாங்க, நிறைய மக்களுக்காக செலவழிச்சாங்க. தானும் செலவழித்து தன்னை சுற்றி இருந்தவர்களையும் செலவழிக்கிற மனசுக்கு உண்டு பண்ணினாங்க. அபூ தல்ஹா அவர்கள் ஏன் பைருஹாவை செலவழிச்சாங்க? அது பெருமதி வாய்ந்த ஒரு தோட்டம் இல்லையா? அதை கொண்டு வந்து அல்லாஹ்வோட பாதையில ஒப்படைக்கும் போது ரசூலுல்லாவே சொல்றாங்க, அது ரொம்ப லாபகரமான தோட்டமாச்சே, அதையா கொடுக்குறீங்க என்று கேட்டாங்கடா. மதீனால தண்ணீர் எல்லாம் ரொம்ப பற்றாக்குறையா கிடைக்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிமையான சுவையான தண்ணீரை பைலுவா தோட்டத்துல தான் குடிப்பாங்க. ரசூலுல்லாவே குடிப்பாங்க. மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்துல இருக்குது. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா மஸ்ஜித் நபவியில பைருஹா தோட்டம் இருந்த அந்த கிணறு ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சொர்க்கவாதி என்று நற்செய்தி சொல்லுங்க, உஸ்மான் சொர்க்கவாதி என்று நற்செய்தி சொல்லுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களே, ஒரு கிணத்துக்கு மேல உட்கார்ந்து கால்களை கிணத்துக்கு கீழே தொங்க விட்டவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோமே, அது மஸ்ஜித் நபவிக்குள்ள இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அது உங்களுக்கு தெரிந்தவர்களுடன் விவரம் உள்ளவர்களுடன் சென்றால் காப்பட்டை உயர்த்தி காட்டினால் 3 வட்டத்துக்கு டைல்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. அதான் பைலுவா தோட்டம் இருக்கிற இடம். ரசூலுல்லாஹ் அந்த தோழர்கள் செலவழிக்கலையா? அபூ தர்தா அவர்கள் செலவழிக்கலையா? தந்த மனைவிக்கே சொல்லாம ஓன் டிசிஷன் எடுக்கிறாங்க அவங்களோட சொத்து விஷயத்துல. அல்லாஹ்வோட பாதையில தர்மம் என்று வந்தால் ஆண்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பொண்டாட்டி கிட்ட மசூரா பண்ணிட்டு தர்மம் பண்ண போனா அவ விட மாட்டான். ஏ என்னவா அப்படி கொடுத்துறீங்க, என்னோட புள்ள குட்டிகளுக்கு வைக்கணுமா இல்லையா, அவ வேற குமரா வைக்கிறா, இந்த குமருக்கு கொடுக்கணும் அவக்கு கொடுக்கணும் என்றுவாங்க. மனசுக்கு பட்டி சண்டு வைங்க, கொடுத்து கொண்டே இருக்கணும். யாருடைய சொத்தை? பொண்டாட்டிட்ட சொத்தை இல்ல, உங்களோட சொத்தை. உங்களோட சொத்தை நீங்க தர்மம் பண்ணுங்க. சில பெண்கள் இருக்கிறார்கள், கணவன்மார்கள் கிட்ட பெர்மிஷனே கேட்க மாட்டாங்க, இஷ்டத்துக்கு தர்மம் பண்ணுவாங்க. அவ்வளவு மனசு அவங்களுக்கு, சாப்பிடுறதுக்கு இருக்காது, தர்மம் பண்ணுவாங்க. உங்களுடைய சொத்தா இருந்தா தாராளமா தர்மம் பண்ணுங்க. கணவன் பெர்மிஷன் வர காட்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. மாறி இருந்தா கணவன் சொத்து உங்களோட பொறுப்புலயோ உங்களோட சொத்து கணவன் பொறுப்புல இருந்தா மட்டும் மசூரா பண்ணணும். அல்லாஹ்வோட பாதை என்று வருகின்ற நேரத்தில் அபூ தர்தா எப்படி தர்மம் பண்ணார்? தோட்டத்தை தர்மம் பண்ணிட்டு உம்மு தர்தாக்கு வந்து சொல்றாங்க, உம்மு தர்தாவை வெளியேறுங்க, வெளியேறுங்க, தோட்டத்தை விட்டு வெளியேறுங்க. என்ன அபூ தர்தா, என்ன விஷயம்? நான் அல்லாஹ்வோட பாதையில அதை வக்கம் செஞ்சிட்டேன், தர்மம் பண்ணிட்டேன். என்ன சொன்னாங்க மனைவி? அபூ தர்தாவே, என்ன லாபகரமான ஒரு வியாபாரத்தை செஞ்சு வந்திருக்கிறீங்க, எப்படிப்பட்ட கணவர் நீங்க, இதுதான் ப்ராஃபிட்டபிள் பிசினஸ் என்றாங்க. ப்ராஃபிட்டபிள் பிசினஸ், அதுல லாஸ்ட் கிடையாது என்று சொல்லி உடனடியாக தோட்டத்தை விட்டு வெளியேறிய காட்சியை நாங்க பார்க்கலையா? அபூ தல்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ் ஒரு விருந்தாளி வர்ற நேரத்துல உணவுக்கு வழி இல்லை என்று சொன்ன நேரத்துல யார் இவருக்கு விருந்தோம்பல் செய்வது என்று சொன்ன உடனே அபூ தல்ஹா வீட்டுக்கு கூட்டி போறாரு. தன் மனைவியிடம் கேட்கிறாங்க, குழந்தைகளுக்கு இருக்கிற உணவு மட்டும்தான் இருக்குது என்று சொல்றாங்க, அவங்கள தூங்க வைங்க, நாங்க விருந்தாளியை கண்ணியப்படுத்துவோம், அல்லாஹ்வின் தூதருடைய விருந்தாளி கண்ணியப்படுத்துவோம் என்றாங்க. பிறகு குழந்தைகளை தூங்க வைத்து இந்த விருந்தாளியோட உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி பாவனை செய்து விளக்கை அணைத்து விட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த விருந்தாளியோட வயித்தை நிரப்பினாங்களே.
தான் உணவு உண்ணாமல் இருந்தார்களே, இதை பார்த்து லக்கத் அஜிபல்லாஹு அஸ்ஸ வஜல் அவு லஹிக, இந்த செயலை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியம் அடைந்தான், அல்லாஹ் சிரித்தான். மின் ஃபுலானின் வ ஃபுலானா, இந்த மனிதர்கள் செய்த, இந்த மனுஷியும் இந்த மனுஷனும் செஞ்ச வேலையை பார்த்து அல்லாஹ்வே ஆச்சரியப்பட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்ற அளவுக்கு கொடை வள்ளல்களாக சஹாபாக்களை உருவாக்கினாங்க. இதுதான் மார்க்கம். காரணம், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னா அர்லு அஸ்-சமாவாத்து வல் அர்ல், வானங்களும் பூமியும் பரப்பளவு கொண்ட சொர்க்கத்தின் பால் நீங்கள் விரையுங்கள். வஇத்தத்தில் முத்தகீன், இரையச்சம் உள்ளவர்களுக்காக அது தயாரிக்கப்பட்டுள்ளது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் லர்ரா, அவர்கள் வறுமையிலும் செழிப்பிலும் அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுவார்கள். வல் காலிமீனல் கைல, கோபத்தை மென்று விளங்குவார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிப்பார்கள். இந்த பண்புதான் இந்த அளவுக்கு சொர்க்கத்தின் மீது ஆசையை வைத்த நிலையில் தர்மம் செய்வதற்கு வழிகாட்டி இருப்பதை பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, அள்ளி வீச நினைக்கணும். யார் கர்மித்தனத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொத்துக்களை சேகரித்து துனியாவின் மீது பேராசை கொண்டு கர்மித்தனம் செய்து கஞ்ச பயல்களாக வாழ்ந்து விடாமல் மறுமையின் மீது பேராசை கொண்டவர்களாக, சொர்க்கத்தின் மீது பேராசை கொண்டவர்களாக, அந்த சொர்க்கத்திற்கு வித்திடக்கூடிய நல் அமல்களில் மூடக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இப்ப நம்முடைய மேட்டருக்கு வருவோம். நம்ம ஜமாத்துல நிறைய திட்டங்களை போட்டு வேலை செய்யும். இந்த ஜமாத்தை சார்ந்தவர்களுடைய அறிவு திறன்கள், அவர்களுடைய திறமைகள், இன்னைக்கு நான் சந்தோஷப்படுகிறேன். நம் ஜமாத்தில் நாம் கண்களால் பார்த்து நம்முடைய கண் முன்னாடி வளர்ந்த இளைஞர்கள் இன்று இந்த அல்லாவின் மார்க்கத்தை பரப்புவதற்காக இரவு பகல் பாடுபடுகிறார்கள். பார்க்கும்போது சந்தோஷம், ஆச்சரியம், இப்படியும் இவர்கள் தியாகம் செய்வார்களா என்று நினைக்கிற அளவுக்கு. ஆனா என்ன நிலைமை, அவர்களுடைய தியாகங்களை ஆர்வமூட்டி தேவையான டெக்னாலஜி வசதிகளை ஏற்படுத்தி அந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறத நவீன தொழில்நுட்பத்தோடு கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்மிடம் பலம் இல்லை. இன்னும் கிரீன் மட்டுக்கு பச்சை பெயிண்ட் அடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு என்னென்னமோ பண்றான். அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கூட ஜிடிபியா அதுல வந்து கேக்குறாங்க, தமிழ் பேசும் உலகத்தில் சிறந்த மார்க்க அறிஞர் யார் என்று ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட கேக்குறாங்க. அது சொல்லுது அறிஞர் பி ஜைனுல் ஆப்தீன் என்று. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு விளங்குதுங்க, தமிழ் பேசுற உலகத்துல சிறந்த மிகச்சிறந்த மார்க்க அறிஞர் அறிஞர் பி ஜைனுல் ஆப்தீன் என்பது. காரணம் சொல்லுது, சில பேருடைய பேரை சொல்லுது, இன்னாரும் சிறந்தவர் தான், இன்னாரும் சிறந்தவர் தான், ஆனால் அரசியல் மட்டத்திலே, உரிமை போராட்டத்திலே, மக்கள் மத்தியிலே உயிரோட்டமான ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தின அதிக மார்க்க விளக்கம் உள்ள மார்க்க அறிவு கொண்ட ஒரு அறிஞராக இருந்தார். அது இவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று.
அந்த ChatGPT வச்சு மார்க்கறிஞர் யார் என்று கேள்விக்கு விடை தட்டுற அளவுக்கு உலகம் இருக்குது. ஏன் நம்முடைய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ மக்களுக்கு கொண்டு போக முடியாம இருக்குது? டெக்னாலஜில வசதி இல்ல. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த கேமரா இருக்குது, 8 வருஷம் பழைய கேமரா இது. இதுல படம் பிடிச்சு படம் பிடிச்சு அது அழுத மைண்ட் வாய்ஸ் இருந்தா என்னைய மாத்துங்கடான்னு சொல்லும். அது ஒரு கேமரா வாங்கி மாத்துறதுக்கு வழி இல்லாத டெக்னாலஜி ரொம்ப நிறைஞ்ச காலத்துல நம்ம ஜமாத் பயணிக்கிறோம். ஏழ்மைதான், ஏழைதான், ஆனால் மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு தர்ஜுமாவை வெளியிடுறதுக்கு பட்ட பாடு எத்தனை லட்சங்கள், 34 லட்சங்கள் தேவைப்பட்டுச்சு. 3 வருஷமா கலெக்ஷன் பண்ண விட்டாங்க நம்ம ஆக்கள். ஒவ்வொருத்தனும் பிற மத வேத நூல்களை அள்ளி வீசுறான். திரிபிட்டக என்ற நூல் பௌத்த மக்களுடைய மூல நூல், 58 வால்யூம்களை கொண்ட நூல். அந்த நூலை வாங்குவதாக இருந்தால் 1,05,000 ரூபாய் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பதாக எனக்கு செலவாவிச்சு. திரிபிட்டகையை படிப்பதற்காக வாங்க வேண்டிய நிலை. 1 லட்சம் ரூபாய்க்கு நூட்களை விற்கிற அளவுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. 5000 ரூபாய் தர்ஜுமாவை வாங்கி அல்லாட பாதையில செலவழிக்கிறதுக்கு தர்மம் செய்யறதுக்கு நம்மாக்கள் இல்ல. இலவச விநியோகம் கிடைக்காதான்னு கேட்கிறான். எப்படி தர்மம், எப்படி மார்க்கப்பற்று? நம் ஜமாத் சார்பாக ஒரு மத்ரஸாவை நாங்கள் உருவாக்குகிறோம். ஆலிம்களையும் அறிஞர்களையும் ஆய்வாளர்களையும் பேச்சாளர்களையும் உருவாக்குகிறோம். அதற்காக நமக்கு நிதியுதவி வழங்குங்கன்னு கேட்டா வலது காதுல கேட்டு இடது காதுல விடுறாங்க. அடுத்த ஜெனரேஷனுக்கு மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறது இல்லையா? சுத்தி வளைச்சு 75% சிங்கள மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டிலே சிங்கள மொழியில் ஒரு மதரசா இல்லை, சிங்கள மொழியில் ஒரு ஆய்வு நூல்கள் இல்லை, சிங்கள மொழியில் மார்க்கத்தை விரிவாக பேசக்கூடியதற்கு ஒரு களம் இல்லை, ஒரு வெப்சைட் இல்லை. இதை உருவாக்குவதற்காக நிதி கேட்டால் என்ன சொல்றாங்க? கணக்கு இல்லை, யோசனை இல்லை. அப்ப இந்த மார்க்கத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு எப்படிங்க கொடுக்கிறது? கொடுக்கிறது இல்லையா? அப்ப ஒரு மத்ரஸா, நாங்க 3 ட்ரைலிங்குவல் மத்ரஸா இலங்கை வரலாற்றுல ட்ரைலிங்குவல் மத்ரஸா உருவாக்குறோம். மூல மொழி ஆங்கிலம், தமிழ், சிங்களம் மூணுலையும் சிலபஸ் கொடுக்குறப்ப எங்களுக்கு மனித அறிவின் வளங்கள் இருக்கின்றன, ஆய்வுகள் இருக்கின்றன, மொழி ஆற்றல்கள் இருக்கின்றன. நம்ம கிட்ட இல்லாதது இந்த பெட்ரோல் தான். அப்ப பெட்ரோலை நாங்க எல்லாரும் சேர்ந்தானே போடணும். இது நம்முடைய சொந்த வேலையா? CTJ head ஆபீஸ்ல இருக்கிற நிர்வாகிகள்ட தனிப்பட்ட வேலையா? உங்களோட மார்க்கத்தை, நம்ம அனைவருடைய மார்க்கத்தையும் நிலைநாட்டுவதற்காக பாடுபடுகிறோம். எனக்கு இதை விட்டா பொழப்பு இல்லைன்னு நினைக்க கூடாது. இதுல எதனாலும் சுத்தி வளைச்சு நமக்கு எது வேறு வழிகளை பண்ணி கொள்ளலாம். ஆனா எதுக்காக இதுல நாங்க மூழ்கி இருக்கிறோம் என்று சொன்னா, ஒரு சாரார் இந்த மார்க்கத்துக்காக பாடுபட வேண்டும், இந்த மார்க்கத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேணும்.
வாதங்கள் விவாதங்கள் புரிவதற்கும் மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்கும் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அல்லாவின் பாதையில் ஜிஹாத் செய்வதற்கு கூட ரசூலா ஒட்டுமொத்தமாக அனைவரையும் அனுப்பவில்லை. ஒரு கூட்டம் வரக்கூடிய மக்களுக்கு மார்க்கத்தை ஆய்வு செய்து சொல்வதற்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதுக்காக ஒரு மதரசா, அதுக்காக ஒரு இணையதளம், அதுக்காக திருக்குர்ஆன் சிங்கள மொழி தமிழாக்கங்கள் என்று உருவாக்குற நம்முடைய பணிக்கு எப்படியெல்லாம் நீங்க வாரி வழங்கணும். கிறிஸ்தவ சமூகம் இந்த மாதிரி திறம்பட செயல்படக்கூடிய ஒரு இளைய கூட்டத்தை கண்டால், நாங்க வயசு ஒரு யங் கூட்டம் வந்தா எப்படி தலைக்கு மேல வச்சு அவங்க கௌரவிப்பாங்க தெரியுமா? எப்படி எல்லாம் செலவழிப்பாங்க தெரியுமா? ஒவ்வொரு சர்ச் தேவாலயங்களை நீங்கள் கண்கூடாக பாருங்கள், எப்படி எல்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்கன்னு விளங்கும். யோசிங்க, அல்லாஹ்வோட மார்க்கத்துல ரசூல் நமக்கு காட்டி தந்த இந்த பண்பு. அவன் என்ன பண்ணுவான், இவன் என்ன பண்ணுவான், அப்துல் ராசிக்குடைய வாழ்க்கை செலவினங்களுக்கு என்ன செய்கிறார், இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அது அவர் என்ன பண்ணாலும் அல்லாஹ்வோட பார்த்துக் கொள்வார். இது பொது பணிக்காக நாங்கள் கேட்கிறோம், அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக கேட்கிறோம். நீங்களும் கொடுக்க வேண்டும், நானும் கொடுக்க வேண்டும். இது பொதுவான பணி என்பதால் இதெல்லாம் சிந்திச்சு தேவைக்கு மீதமுள்ள சொத்துக்களை அநியாயமாக உலக பகட்டுக்கும் ஆடம்பரத்திற்கும் செலவழிக்காமல் நிரந்தர தர்மமான பணிகளை தெரிவு செய்து அல்லாட மார்க்கத்துக்காக செலவழியுங்கள். இங்க நம்பிக்கை இல்லாட்டி பிரச்சனையே கிடையாது. சொன்னமாய் உளில் குர்பா, உறவினர்களுக்கு செலவழியுங்கள். வல் யதாமா, அனாதைகளுக்கு செலவழியுங்கள். வல் மசாக்கீன், ஏழைகளுக்கு செலவழியுங்கள். வபினி சபீல், பயண தோழன் பயணத்திலே மூழ்கின நாடோடிகளுக்கு செலவழியுங்கள். எப்படியாவது தர்மத்தை பண்ணி அல்லாஹ்வுடைய திருப்தியை அடையுங்கள். அதுதான் நம்முடைய தூதர் நமக்கு காட்டி தந்த மகத்தான பண்பு என்பதையும் கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.